கும்பமேளா கும்பமேளாங்கிறாங்களே, சரி வா நேரில் போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு தான் ஸ்ரீயும் நானும் கிளம்பிட்டோம். எங்கள் கூட நீங்களும் வர விருப்பப்பட்டால் அப்படியே ஃபாலோ பண்ணிவிட்டு பின்னாடியே வாங்க. பயணம் எங்கேருந்து தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஏர்போர்ட்டு. ஸோ ஏர்போர்ட்டை நோக்கி நம்ம போயிட்டுருக்கோம். என்ன தான் அடிக்கடி பயணம் பண்ணாலும் ஒரு சில பயணம் மட்டும்தாங்க நமக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்கும். அப்படி தான் இந்த பயணம் எங்களுக்கும் இருக்குது. ஏன் அப்படின்னா ஃபேமிலியோட காசிக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஸோ ஒன்று ஒன்றா நம்ம வந்துட்டு ஒவ்வொரு ப்ரொசீஜராக முடிக்கணும். ஏர்போர்ட்டுக்குள்ளே பஸ்ஸில் டிக்கெட் எடுத்துகிட்டு ஏறி உட்காந்துட்டு அது மாதிரி இங்கே நடக்காதுன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். சரி வாங்க ஒரு ஒரு ப்ரொசீஜராக முடிப்போம். ஏ என்ன நீனா ப்ரொசீஜர்லாம் பார்த்துட்ருக்க அப்படின்ற கேள்வி மட்டும் கேட்டுறாதீங்க. ஏன்னா நான் வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ப்ரொசீஜர்லாம் வீட்டில் அவங்க தான் பார்த்துட்ருக்காங்க. ஸோ டிக்கெட் வாங்கியாச்சு, வாங்க நம்ம அடுத்தது என்ன அப்படின்றத பார்க்கலாம். இப்போ ஸ்ரீ முன்னாடி போகட்டும், நம்ம பின்னாடி அப்படியே ஃபாலோ பண்ணுவோம். ஊருக்கு போகிறத நினச்சா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எந்த ஊருக்கு அப்படின்னா நம்ம சொந்த ஊருக்கு. ஏன்னா டிட்டியும் கட்டையும் அங்கே தானே இருக்காங்க, அதனால். ஆனால் இப்போ இங்கே நாம் புண்ணியத்தை தேடி காசிக்கு போயிட்டுருக்கோம். புண்ணியத்தை தேடி காசிக்கு போகணும்லாம் ஒன்றும் இல்லை. வீட்டுக்கு பக்கத்தில் பசியோடு இருக்கிற ஜீவன்களுக்கு கொஞ்சம் உணவு கொடுத்தாலே அந்த புண்ணியம் நமக்கு கிடச்சிட போகுது. அண்ணன் ஃபேமிலி வாங்க போயிட்டு வருவோம் அப்படின்னு கூப்பிடையில சரி வாங்க எல்லாருமே ஒன்றா சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டே போயிட்டு வருவோம் அப்படின்னு போட்ட பிளான் தான் இது. ஃப்ளைட்டில் இவங்க ஏதோ ஹிந்தியில் பேசுகிறாங்க, இங்கிலீஷில் பேசுகிறாங்க. இப்போ வேறு மொழி பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நம்ம அதை பற்றி எதுவும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டாம். ஆனால் இந்த பொண்ணை நாம் வந்து பாராட்டியே ஆகணுங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் பர்ஃபெக்டாக பண்ணுது. ஆனால் ஸ்டீவ் வந்து அதை கவனிக்கிறானா அப்படின்னு தெரியல. ஏன்னா அந்த பொண்ணு ஹிந்தியில் பேசிகிட்டு இருக்கு.
எனக்கும் ஹிந்தி தெரியாதுங்க, அதனால் வேடிக்கை பார்த்தேன். ரொம்ப நேரம் அவங்களே பார்க்க முடியாதுல்ல, அதனால் வெளியில் எட்டி பார்த்தா ஜன்னல் வழியாக டேக் ஆஃப் ஆகுறது தெரிஞ்சது. நல்லா இருக்குங்க. மேலேருந்து இந்த குட்டி குட்டி வீடுகள்லாம் பார்க்கும்போது ஜன்னல் ஓரமாக எனக்கு சீட்டு கொடுங்கப்பான்னு கேட்டால் என் பசங்க ரெண்டு பேருமே இல்லை உனக்கு கிடையாது, நாங்கள் தான் உட்காருவோம் நாங்கள் தான் உட்காருவோம்னு மாற்றி மாற்றி பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டானுங்க. ஸோ அடுத்த சீட்டில் உட்காந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்தது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இந்த வீடியோ எடுக்கவும் அலோவ் பண்ணலை. ஏன்னா எப்போ பார்த்தாலும் வீடியோவாக எடுத்துக்கிட்டு இருக்கியே, ஏம்மா அப்படி பண்ணுற அப்படின்ற கேள்வியும் பசங்கள்கிட்டேருந்து வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போல்லாம் வீட்டிலேருந்து அதிகப்படியான நெருக்கடி வீடியோ எடுக்கிறதுக்கு. நம்ம இந்த மொபைல் ஃபோனில் தான் அப்பப்போ சின்ன சின்ன வீடியோஸாக வந்து கேப்சர் பண்ணி அதை ஒன்று சேர்த்து அதை அப்படியே வீடியோவாக நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இங்கே சென்னையில் டேக் ஆஃப் ஆன ஃப்ளைட்டு பெங்களூரில் லேண்டிங் ஆகுது. பெங்களூர்லேருந்து அடுத்த ஆஃப் அன் ஹவரில் இன்னொரு ஃப்ளைட்டு. ஸோ கனெக்டிங் ஃப்ளைட்டில் தான் நம்ம இங்கேருந்து கிளம்புறோம். ஜன்னல் வழியாக வெளியில் எட்டி பார்த்துட்ருக்கான் ஸ்ரீ. இப்போ லேண்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அங்கேருந்து இறங்கி அடுத்த ஃப்ளைட்டு மாறணும். ஸோ வாங்க சீக்கிரமாக கடகடன்னு ஓடுவோம். அடுத்த ஃப்ளைட்டு போயிட்டு செக் அவுட் முடிச்சுட்டு நம்ம வந்து மறுபடியும் ஃப்ளைட்டில் ஏறணும். நல்லா தான் இருக்குது. இது கூட ஒரு ஜாலியான ஒரு அனுபவம் தான். அங்கேருந்து இப்போ பெங்களூரில் வெயில் கடுமையாக இருக்குது. செக் அவுட் முடிஞ்சிச்சுங்க நமக்கு. ஸ்ரீயும் செக் அவுட் முடிச்சுட்டு வெளில வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கான். ஆனால் என்ன செய்யறது, எல்லோரும் வரணும்ல, அதுக்காக வெயிட் பண்ணிவிட்டு அவங்க வந்ததுக்கப்புறம் அப்படியே கிளம்பி ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலியாக சேர்ந்து, அதாவது நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்களா இருக்கணும். அந்த மாதிரி நபர்களோட நம்ம சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும்போது நிறைய அனுபவம் கிடைக்கிது, நிறைய சந்தோஷம் கிடைக்கிது, நிறைய விஷயங்களை தேடி தேடி போய் கண்டுபிடிச்சி அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிது. இப்போ அடுத்து நம்ம ஃப்ளைட் ஏறிட்டோம். ஃப்ளைட்டில் நமக்கு வந்து மத்தியானம் சாப்பாடாக அந்த கப் நூடுல்ஸு தான்.
நிறைய பேர் வந்துட்டு இதை அனுபவப்பட்டிருப்பீங்க. ஏன்னா பசிக்கு வேறு எதுவுமே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து இதை வாங்கி சாப்பிடக்கூடிய அந்த ஒரு டைமும் நமக்கு யார் ஃப்ளைட்டில் பயணம் பண்ணவங்க மேக்ஸிமம் இதை அனுபவப்பட்டிருப்பீங்க. இப்போ இந்த கப் நூடுல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நானூறுரூவாங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, அநியாய விலையாக தான் இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே வெளியில் ஜன்னல் ஓரமாக பார்க்கையில நமக்கு ஈக்குவலாக ஒரு ஜெட்டு போயிட்டுருக்கு. இந்த ஜெட்டை பார்க்கும் பொழுது ரொம்ப ஹாப்பியான ஒரு அனுபவம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ளைட்டு எந்த அளவு போகுதோ அதே ஸ்பீடுக்கு ஜெட்டு பக்கத்தில் போயிட்டுருக்கு. திருவேணி சங்கமம் இங்கே தான் வந்திருக்கோம், கும்பமேளா நடக்கிற இடம். ஸோ சிவராத்திரி அன்னைக்கு நம்ம இந்த இடத்துல இருக்கணும், தங்கணும், குளிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்தது. அதை நம்மளை அறியாமலே அந்த இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துருச்சு. இதில் நிறைய மைனஸ் இருக்குது, ப்ளஸ் இருக்குது அப்படின்னாலும் நம்ம அதில் ப்ளஸ்ஸை மட்டும் எடுத்துக்குவோங்க. நமக்கு இந்த கும்பமேளா அந்த குளியல் நடக்கிற இடத்துல எவ்வளவு நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் வந்தாலும் எல்லாராலையும் காசு பணம் வச்சுருக்கிற எல்லாராலையும் இந்த இடத்துக்கு போக முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கேருந்து யார் யாருக்கெல்லாம் அழைப்பு வந்திருக்கோ அவங்க மட்டும்தான் இந்த இடத்துக்கு வரலாம். நிறைய நபர்கள் இந்த இடத்துக்கு வந்தும் குளிக்க முடியாமல் ரிட்டர்ன் ஆனவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் நாம் கொஞ்சம் புண்ணியம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். ஏன்னா இங்கே வந்துட்டு இந்த இடங்களெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ நீங்கள் பார்க்குற இடம்லாம் பாருங்கள், நிச்சயமாக அவ்வளவு அழகு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஒவ்வொரு இடத்தையும் அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டால் இந்த கும்பமேளா நூற்றி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த கும்பமேளாவுக்கு இந்த தெருவெல்லாம் எவ்வளவு அழகாக ஒரு இடத்துல கூட நம்ம வந்து இந்தியாவில் அதுவும் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா North இண்டியன்ஸ் வந்து பாக்க போட்டுட்டு எச்சில் புளிச்சு புளிச்சுன்னு துப்பி வைக்கிற அந்த ஒரு காட்சியை தான் பார்த்துருப்போம். ஆனால் அவங்க ஏரியாவில் போய் பார்த்தோம்னாக்க அப்படியெல்லாம் இல்லைங்க, நீட்டாக இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அங்கங்கே சாமியார்களும் அகோரிகளும் சித்தர்களும் இந்த மாதிரியான தோரணையில் உள்ளவங்க எல்லோரும் போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மக்கள் நடமாட்டம் இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க, எங்கேயுமே மக்கள் நடமாட்டம் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாருமே தலையில் பேக் வச்சுட்டு அங்கே இங்கே நடந்துகிட்ருக்காங்க. நான் பார்த்த ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ நடந்து போயிட்டுருக்கிறவங்க யார் கழுத்துலையுமே நகை இல்லைங்க, கையில் மோதிரம் இல்லை, வளையல் இல்லை, செயின் இல்லை, அவங்க பாட்டுக்கு பர்ஃபெக்டாக நடக்கிறாங்க. அதே போல் பாக்கு போடாத ஆட்களையும் இங்கே நம்ம பார்க்கவே முடியாது. ஆனால் யாரும் யாருக்கிட்டையும் எந்த ஒரு வம்பு வழக்கும் வச்சுக்கலைங்க. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு நீட்டாக போக வர இருக்கிறாங்க. நகைக்கடையே என்னால் கண்ணால் கூட பார்க்க முடியல, சிட்டியில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் நம்ம அதுக்கப்புறமா போய் பார்ப்போம். இப்போ இந்த பாலம், இந்த பாலத்துக்கு அடியில் அந்த பக்கம் போய் குளிச்சுட்டு இந்த பக்கம் வராங்க. இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறாங்க. ஸோ இப்போ நாம் எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா யமுனை ஆற்றங்கரைக்கு போயிட்டுருக்காங்க. யமுனை ஆற்றங்கரை அவ்வளவு நீட்டாக அமைதியாக இருக்குது. ஸோ அந்த இடத்த நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். இப்போ மக்கள் வந்து குளித்தவங்க அந்த சைட்லேருந்து இந்த சைடு வராங்க, பட்டை போட்டிருக்காங்க, நெத்தியில் வேல்லாம் குத்தி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறையா வித்தியாச வித்தியாசமான அனுபவத்தோடு நம்ம இந்த இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு கடக்கிறோம். இப்போ நம்ம வந்து கரெக்டாக அந்த யமுனை நதிக்கரைக்கு வந்துட்டோம். இப்போ அந்த யமுனை நதிக்கரையில் இறங்கி உள்ளே போய் போட்டை எடுத்துக்கிட்டு திருவேணி சங்கமத்துக்கு போகணும். ஆனால் இப்போ இந்த டைமிங் நம்ம ஈவினிங் டைம் போயிருக்கிறதுனால ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே அலௌடு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் எப்படி இருக்குது அந்த இடம் அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு நேராக திருவேணி சங்கமத்துக்கு எப்படி போய் குளிக்கணுமோ அப்படி போய் நம்ம குளிக்கலாம். இப்போ வாங்க, யமுனை நதிக்கரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். ரெண்டு பக்கமும் கடைகள் இருக்குது. ஆட்டோ பாருங்கள், இந்த எலக்ட்ரிக் ஆட்டோ தான் இருக்குது. சின்ன பசங்க கூட பாக்க போட்டுக்கிட்டு மென்னுக்கிட்டே இருக்கிறாங்கங்க. அதுதான் இங்கே எனக்கு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. எல்லாருமே நீங்கள் பார்த்த அத்தனை பேருமே வாயில் பாக்கோட தான் இருக்காங்க. பாக்கு இல்லாமல் ரொம்ப ரேராக தான் மனுஷங்களை பார்க்க முடியுது. அங்கங்கே அங்கங்கே வந்து கார் உள்ளே போக முடியாமல் பிளாக் ஆகி பிளாக் ஆகி அங்கங்கே நிப்பாட்டி வச்சுட்டாங்க. கங்கா, யமுனா, சரஸ்வதி மூணு ஆறும் ஒரு இடத்துல சங்கமிக்குது. அந்த இடத்துல தான் வந்து திருவேணி சங்கமம் அப்படிங்கிற பேரோட எல்லாரும் போய் கும்பமேளா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு வந்ததை நினச்சி உண்மையிலேயே ரொம்ப பெருமைப்படுறேங்க. ஏன்னா இவ்வளவு நாளாச்சு நமக்கு இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் தோணலை. சிவன் ராத்திரி இன்னைக்கு, சிவன் ராத்திரி அன்னைக்கு இந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு எழுதப்பட்டிருக்க அல்லது எழுதப்படாத விதி அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஏன்னா அவ்வளவு அற்புதமான ஒரு சூழல் நிறைஞ்ச ஒரு இடங்க. முக்கியமாக நமக்கு பிடிச்சவங்க, நம்மளை பற்றி புரிஞ்சுக்கிட்டவங்களோட நம்ம ஒரு இடத்துக்கு பயணம் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன், வாய்ப்பே இல்லைங்க. இப்போ நீங்கள் பார்க்குறவங்க எங்கள் அண்ணன் கூட பிறக்கலை அப்படிங்கிறது மட்டும்தாங்க ஒரு குறை. மற்றபடி எங்கள் மேலே இருக்கிற அன்புக்கும் அக்கறைக்கும் அளவே இல்லாத அளவுக்கு அண்ணன் வந்துட்டு அவ்வளோ கேராக இருப்பாங்க. ஸோ அண்ணன், அண்ணி, அண்ணன் பையன் அவங்களோட நம்ம இந்த பயணத்தை மேற்கொள்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப மனசுக்கு மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஸோ இன்னும் அடுத்து அடுத்து நம்ம நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்த வீடியோகளில் பார்க்க போகிறோம். ஏன்னா இது ஒரே வீடியோவில் அரை மணி நேரமாக நம்ம ஒரே விஷயத்தை பற்றி அப்படி பேசிகிட்டே இருந்தோம்னாக்க அது கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி ஆகிடும். மேலே பாருங்கள், ஹெலிகாப்டர் பறந்துட்டுருக்கு. இந்த ஹெலிகாப்டர் பயணம் அப்படிங்கிறதும் இந்த இடத்துல தாங்க நடந்துகிட்ருக்கு, பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ இங்கேயும் வந்துட்டு நம்ம அப்படியே போய் சுற்றி பார்க்க போகிறோம். ஹெலிகாப்டரில் நிறைய பேர் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாம் யமுனை நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தாச்சுங்க. இங்கே இப்போ குளிக்க முடிஞ்சுதா முடியலையா அப்படிங்கிறதையும் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்த வீடியோ வர்ற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு இதை பார்த்து ரசிச்சிட்ருங்க. அடுத்த வீடியோ கூடிய விரைவில் நான் வந்து உங்களுக்காக பதிவிடுறேன். யமுனை நதிக்கரை எப்படி இருக்குது பாருங்கள், அந்த ஆற்றோட அழகை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரொம்ப அற்புதமான ஒரு இடங்க. நிறைய க்ரௌடு, இந்த இடத்துல மக்கள் கூட்டம் கம்மி தான். ஆனால் திருவேணி சங்கமம் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் சாரி ஒரு கோடியே அறுபத்தி நாலு லட்சம் பேர் இந்த இடத்துல வந்து குளிக்கிறாங்க அப்படின்னு அன்னைக்கு ரிப்போர்ட் வந்திருந்தது. இப்போ நாம் வந்துட்டு போட்டிங்க்கு போய் கேட்க போனால் நம்ம வந்த டைமிங் வந்து ஃபைவ் தேர்ட்டி அப்படின்றதுனால இதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி அங்கே போனீங்க அப்படின்னா இருட்டாயிடும், இருட்டில் ரிட்டர்ன் வர முடியாது. ஏன்னா ஐம்பத்தஞ்சு அடி ஆழம் அப்படிங்கையில் நீங்கள் குழந்தையெல்லாம் இருக்குது, உள்ளே போயிட்டு வர முடியாதுன்னு சொன்னாங்க. மேலே ஹெலிகாப்டர் பறக்குது, சூரியன் மறையிற நேரம் இது. இதுக்கப்புறம் நம்ம இந்த இருட்டில் ஆற்றுல பயணம் பண்ணுறது அவ்வளோவா சேஃப்டியாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி வாங்க நம்ம அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கலாம் அப்படின்னு நாங்கள் அப்படியே அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டோம். ஸோ அடுத்து நாம் போன இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த ஒரு கோடி பேர் குளிக்கிற இடத்த நோக்கி போயிட்டுருக்கோம். இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சுற்றி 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 கார் எங்கேயுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்களாம். நாம் அங்கே இருக்கிற நபர்களோட உதவியினால் காரை எடுத்துகிட்டு நம்ம குளிக்கிற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு பயணம் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம போனோமா குளித்தோமா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் நான் நிச்சயமாக உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். போகிற வழியை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளவு லைட்டு பாருங்கள், எவ்வளவு டென்ட்டு போட்டிருந்தாங்க அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது வந்து ஒரு செயற்கை ஆற்று பாலங்க. இந்த ஆற்று பாலத்துக்கே கிட்டத்தட்ட எத்தனையோ கோடி செலவு பண்ணியிருக்கலாம். ஏன்னா அவ்வளவு பர்ஃபெக்டான செயற்கை ஆற்று பாலம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செயற்கை ரோடு, அதெல்லாம் வந்து பார்க்க பார்க்க அவ்வளோ அற்புதமாக இருந்தது. இப்போ நம்ம வந்து ஒரு ஆற்றின் மேலே வந்து பயணம் பண்ணி அடுத்த இடத்துக்கு வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா மக்கள் கூட்டத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது குளிக்கிற இடம், திருவேணி சங்கமத்தில் குளிக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. குளிச்சோமா இல்லையா அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.